குப்பைக்கூடையில் போட்டவர்கள் இவர்கள். பீகார் எடுத்தது ஏன்? அங்கு பெரியார் பிறக்கவில்லை. தெலுங்கானாவில் எடுக்கிறார்கள் யார்? இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சி எடுக்கிறது ஏன்? அங்கு பெரியாரும் இல்லை, திராவிடமும் இல்லை, அதனால் எடுக்கிறார்கள். இவங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய அயோக்கிய பிராடுகள் இவங்க. அவர் இல்லைன்னா நீ எல்லாம் ஐபிஎஸ் ஆயிருப்பியா, ஐஏஎஸ் ஆயிருப்பியா? ஏதோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி வச்சு படிக்க வச்ச மாதிரி, ராம் ஐயா பெரிய ராமசாமி அவர்கள் தான் படிக்க வச்ச மாதிரி. ஏன்னா எல்லாரையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க வச்சா அந்த ஆளையும் படிக்கலையப்பா, அவரே படிக்கலையே. உலகத்திலேயே ஆகச் சிறந்த கல்வியாளன் உலகத்திலேயே அண்ணல் அம்பேத்கர், அவரை படிக்க வச்சது பெரியாரா? பெரியாருக்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்பே பட்டம் படித்தவன் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அவரை படிக்க வைத்தது பெரியாரா? இந்திய நிலமெங்கும் இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் இடஒதுக்கீடு பங்கீடு இருக்குது. இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் எல்லா மொழிவழி தேசிய இனங்களிலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பெண்களுக்கான உரிமைகள், சமூக நீதி எல்லா மாநிலத்திலும் நிலைநாட்டப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் உங்கள் ஐயா ஈவேரா ராமசாமி அவர்கள் தானா? ஏண்டா புழுகுறதுக்கு ஒரு அளவு இல்லையா? ஏதோ என் தாத்தன் பாட்டனை ஏமாத்திட்டா, எங்க அப்பன் பெரியப்பனை ஏமாத்திட்டா, முன்னாடி நிக்கிறவன் யாருன்னு பாரு, அவனுக்கு பின்னாடி நிக்கிறவன் யாருன்னு பாரு. எங்களுக்கு முன்னாடி ஒரு அறிவு ஆசான், தமிழ் தேசிய அரசியலின் தந்தையின் தகப்பன் மணியரசன். அந்த ஒற்றை என்ன இல்லையா? நான் சின்ன பையனே தெரியும். அந்த ஒற்றை மனிதனை நீ மொத்த கூட்டத்தையும் சேர்த்து வந்து தர்க்கத்துல வென்று காட்டுறாங்க. தோத்து போனேன், செத்து போச்சு. ஒரு கேள்விக்கு பதில், ஒரு கேள்வி. ஈவேரா ஐயா அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத உத்தரப்பிரதேச தாழ்த்தப்பட்ட மகன் முதலமைச்சராக இருந்தார். சும்மா இதெல்லாம் படிக்க வச்சது. நீ எல்லாத்தையும் சமூக நீதி இடஒதுக்கீடெல்லாம் பெற்றுக் கொடுத்திருந்தா நாங்க ஏன்டா இவ்வளவு காலம் கழிச்சு பஞ்சமி நிலத்தை மீட்டு தான் மீட்டுட்டா சாதி வாரி கணக்கெடுப்பது ஏன் இந்த முச்சந்தில் நின்னு கட்டிட்டு? அது யாருக்கு சொல்லுது? எவன் நமக்கு சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தான் என்று சொல்கிறார்களோ, எவன் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொடுத்தான், நம்மை எல்லாம் படிக்க வைத்தான், எல்லா உரிமையை பெற்றுக் கொடுத்தான் என்று சொல்கிறார்களோ, அவர்களிடத்திலே எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக் கொடுன்னு ஒரு அடிப்படை உரிமையை கேட்டு நிற்கிற அவல நிலை. இதை விட கொடுமை.